வணக்க மக்களே, வெங்காயமும் அதனுடைய ஆரோக்கிய மருத்துவ நன்மைகளும். ஸோ வெங்காயத்தில் உங்களுக்கு அளவுக்கு அதிகமாகவே மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். வெங்காயம் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய சமையல் பொருட்களில் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள். நீங்கள் நாலஞ்சு வெங்காயத்தை அதோடைய தோலை உரிச்சிட்டு அதோடு நீங்கள் சின்னதாக வெல்லத்தை வந்து சேர்த்து அரைச்சி நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா பித்தம் உங்களுக்கு குறைஞ்சு போயிடுங்க மக்களே. பித்த ஏப்பம் உங்களுக்கு மறைஞ்சு போயிடும். வெங்காயத்தை நீங்கள் ஜூஸாக எடுத்து, அதாவது வெங்காய சாறு, கடுகு எண்ணெய், இது ரெண்டுத்தையுமே சம அளவில் எடுத்து நீங்கள் சூடாக்கி இளம் சூட்டில், ஒரு வெது வெதுப்பான ஒரு இளம் சூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காதில் விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய காது இரைச்சல் மறைஞ்சு போயிடுங்க மக்களே. ஸோ இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் வெங்காயத்தினுடைய மருத்துவ பலன்களை. வாங்க, அது என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா விரிவாக பார்த்துடலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இது ஒரு ஆரோக்கிய பதிவு. இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்க இன்னும் நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ வெங்காய நெடி இருக்கு பாத்தீங்களா? இந்த வெங்காய நெடி சில தலைவலிகளை உங்களுக்கு குறைக்கும் மக்களே. வெங்காயத்தை நீங்க வதக்கி சாப்பிட்டீங்க அப்படின்னா உடல் உஷ்ணம் உங்களுக்கு வந்து அதனால ஏற்படக்கூடிய ஆசன கடுப்பு நீங்கிடும், உடல் உஷ்ணமும் நீங்கிடும். வெங்காய சாறு உங்களுக்கு சில வயிற்று கோளாறுகளை நீக்கும் மக்களே. நீங்க இந்த வெங்காய சாறை மோர்ல விட்டு குடிக்கலாம். அதனால உங்களுக்கு இருமல் வந்து பாத்தீங்கன்னா இருந்தது அப்படின்னா அது குறைஞ்சு போயிடும். ஸோ வறட்டு இருமல் உங்களுக்கு நிக்காம இருமல் இருக்கு அப்படின்னா இதை நீங்க பண்ணும்போது உங்களுக்கு இருமல் குறைஞ்சிடும். வெங்காயத்துடைய சாற்றையும் வெந்நீரையும் கலந்து வாய்க்கொப்பளிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெறும் வெங்காய சாறை நீங்க பஞ்சில் நனைத்து பல் ஈறுகளில் நீங்க தடவி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பல்வலி ஈறு வலி எல்லாம் குறையும். ஸோ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த வெங்காய சாறை வெறும் அப்படியே பஞ்சில் நினைச்சு உங்களுக்கு அந்த பல் ஈறுகளில் எங்கெங்கெல்லாம் பல்வலி இருக்கோ அந்த ஈறுகளை தடவி வந்தீங்க அப்படின்னா அந்த பல்வலி ஈறுகள்லாம் குறைஞ்சு போயிடும். ஸோ இது ஒரு ஈஸியான மெத்தட். வெங்காய சாற்றையும் தேனையும் நீங்க கலந்து அல்லது நீங்க வெங்காய சாற்றையும் குல்கந்தையும் சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா சீதபேதி உங்களுக்கு நின்று போயிடும். வெங்காயம் வயிற்றில் இருக்கக்கூடிய சிறுகுடல் பாதையை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தப்படுத்துகிறதுக்கு மக்களே. அதே போல ஜீரணத்திற்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஜீரணத்துக்கும் வெங்காயம் வந்து உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். தொடர்ந்து இப்போ புகைப்பிடிக்கிறவங்கெல்லாம் வெங்காய சாற்றை நாள் ஒன்றுக்கு அரை அவுன்ஸ் வீதம் மூன்று வேளை, காலை மாலை இரவு அப்படின்ற மூன்று வேளை சாப்பிட்டு வர நுரையீரல் சுத்தமாகும். என்னங்க புகைப்பிடிக்கிறத அப்போ நீங்கள் என்கரேஜ் பண்ணுறீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. ஸோ புகைப்பிடிக்கிறத நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒருபோதும் அலோட் பண்ண மாட்டோம் தான். அது வந்து ஆரோக்கியத்தில் சேராது. ஸோ ஒருவேளை நீங்கள் புகைப்பிடிக்கிறீங்க, கண்டினியூஸாக புகைப்பிடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஆபத்தை கொஞ்சம் கொஞ்சமாவது குறைக்கிறதுக்காவது வெங்காயம் சாற்றை நீங்கள் நாள் ஒன்றுக்கு அரை அவுன்ஸ் வீதம் மூன்று வேளை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய நுரையீரல் சுத்தமாக ஆரம்பிக்கும். தலையில திட்டு திட்டாக முடி உதிர்ந்து வழுக்கை விழுந்திருந்தது அப்படின்னா சின்ன வெங்காயத்தை நீங்கள் ரெண்டு துண்டா நறுக்கி அந்த தலையில திட்டு திட்டாக முடி உதிர்ந்து வழுக்கு இருக்கு பார்த்தீங்களா, ஸோ அங்கே நீங்கள் தேய்ச்சிட்டே இருக்கணும். அங்கே நீங்கள் தேய்த்து வர உங்களுக்கு முடி வளர ஆரம்பிக்கும். வெங்காயத்தை நீங்கள் பசும் தயிரோட சேர்த்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தாது பலமாகும். வெங்காயம் நம்ம சாப்பிட தொண்டை கரகரப்பு நீங்கும், குரல் நம்மளுக்கு வளமாக இருக்கும். ஸோ குரல் வளம் நம்மளுக்கு இருக்கும், கரகரப்பான குரல் அதெல்லாம் நமக்கு நீங்கி போயிடும். தினமும் நீங்கள் மூன்று வெங்காயம் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த உதிர சிக்கல், ரத்தப்போக்கு இதெல்லாம் நீங்கிடும்.
வெங்காயத்தை நீங்கள் துண்டு துண்டாக நறுக்கி விளக்கெண்ணெயில் வதக்கி சாப்பிட மலச்சிக்கல் உங்களுக்கு குறையும். நாளடைவில் மலச்சிக்கல் பிரச்சனையும் உங்களுக்கு குணமாயிடும். ஸோ இப்படிப்பட்ட நிறைய மருத்துவ நன்மைகளை கொண்டிருக்கக்கூடிய வெங்காயத்தை நீங்கள் தினமும் உங்களுடைய உணவுகளில் சேர்த்து பயன்படுத்தி சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. மருத்துவ பலன்களை பெற்று வெங்காயத்தினுடைய மருத்துவ பலன்களை தெரிஞ்சு சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. நன்றி மக்களே.